சென்னையில் RSS ஒரு பிரிவான விஜில்ங்கிற ஒரு பிரிவு வச்சிருக்காங்களாம். அவங்க நடத்தின பாரதியாருடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை அழைத்திருக்கிறாங்க. அவர் அங்கே போய் பேசியிருக்கிறாரு. பொதுவாகவே அவர் வந்து இந்துத்துவ அரசியலுக்கு எதிராக பேசக்கூடியவர். இவங்களுடைய மேடைகளில் எப்படி போய் பேச போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப, நான் எனக்கு அந்த அரசியல் கொள்கையை ஆதரிக்கிறதுக்கெல்லாம் நான் வரல, ஆனால் வந்து பாரதியாரை வந்து அவர் ஒரு தமிழ் கவிஞராக எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் சாதி ஒழிப்புக்காக பாடுபட்டார், போராடினார், அதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே பேசிட்டு வந்ததில் அவர் ஒரு முக்கியமான நல்ல வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு. அங்கே என்ன அப்படின்னு கேட்டால், பாரதியாரா பெரியாரா அப்படின்னு ரெண்டு பேரையும் மோத விட்டு வந்துட்டார். இப்போ இந்த மோதல் வந்து எதற்காக அப்படின்னு சொன்னால், சங்க பரிவாரங்களுக்கு வந்து பெரிய வரலாறுகள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள்ட்ட பெரிய சுதந்திரத்துக்காக போராடிய பெரிய அளவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் அவங்களுக்கு அங்கே அந்த இயக்கம் வேண்டாம், ஆங்கிலேயர்கள் இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் தான் இது கிடையாது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, மற்ற மற்ற இயக்கங்களிலிருந்து மற்ற மற்ற கொள்கைகளுடைய பெரும் தலைவர்களை எடுத்துக்கொள்வது, அவங்களுக்கே களவாடி கொள்றது அப்படிங்கிற வேலையைத்தான் அவங்க தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அதுல வல்லபாய் பட்டேலை வந்து எடுத்தாங்க. அவர் காங்கிரஸ்காரர், இந்தியாவுடைய முதல் உள்துறை அமைச்சர். அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறப்ப அங்கே RSS தடை செய்யப்பட்டிருக்கிறது காந்தி கொலைக்கு பிறகு. அந்த எல்லாம் அவர் தான் செஞ்சார். அப்ப அந்த வேலைகளை எல்லாம் செஞ்ச வல்லபாய் பட்டேலைக்கு அவங்க குஜராத்காரருங்கிறதுனால அங்க ஒரு பெரிய சிலையை தூக்கி வச்சு எங்கால்னு உரிமை கொண்டாட முயற்சி பண்ணாங்க. ஏன் அம்பேத்கரையே அவங்க எடுத்துக்கிற முயற்சி பண்ணாங்க. கொள்கையில அவங்களுக்கு நேர் எதிராக இருக்கிற ஆட்களை, இருந்த ஆட்களை அவங்களாம் இறந்து போய் 40-50 ஆண்டுகள் ஆயிருந்துச்சுன்னு சொன்னா இன்னைக்கு உள்ள ஆட்களுக்கு யாருக்கும் அதுக்கு பெரிய வரலாறு தெரியாது. அதனால் அவர்களை சொந்தம் கொண்டாடி அந்த டால் ஃபிகர்ஸ், அந்த பெரும் தலைவர்களை தங்களுக்கானவர்களாக காட்டி அவர்களை சுற்றி ஒரு அரசியலை இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்த்து கட்டமைத்துக் கொள்வது அப்படிங்கிறது உலகத்தில் இந்த மாதிரி பல இயக்கங்கள் எந்த பின்னணியும் இல்லாமல் வந்தவங்க வந்து இந்த மாதிரி ஆட்களை ஹைஜாக் பண்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பாங்க. அதை இவர்கள் செய்கிறார்கள். இப்ப இந்த வேலையை செய்வதற்கு இந்த பாரதியாரா பெரியாராண்டு முன்னிறுத்துற பிரச்சனையில நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் துணை நிற்கிறாங்களோ, அவங்களுக்கு அவங்க லைனுக்கு போயிட்டாங்களோ, விலை போயிட்டாங்களோன்னு யோசிக்க தோன்றக்கூடிய அளவுக்கு தான் சமூக வலைதளங்கள்ல திராவிட இயக்க சிந்தனையாளர்களுடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. என்ன பேசுறாங்க, என்ன எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, பாரதியார் ஒரு பிராமணர், அங்கிருந்து வந்த காரணத்திற்காக அவரை வந்து இவங்க கையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசி பாரதியாரை வந்து அவங்க பக்கம் தள்ளி விடுறதுக்கான முழு முயற்சியும் இவங்களே செய்யறாங்க. ஆனா பாரதியாருடைய இலக்கியங்களை, எழுத்துக்களை, அவருடைய செயல்பாடுகளை எல்லாம், வரலாற்றை எல்லாம் படிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவருடைய இலக்கியங்களை என்ன சொல்றாரு, சாதிகள் இல்லை எடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு பாடியிருக்கிறாரு. அது மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அவங்க சொல்லக்கூடிய ஒருவரை அவரே கூட்டு போய் அவருக்கு பூணூல் போட்டு விட்டாரு. இது ஒரு பெரிய போராட்டம், இதனால் சனாதனவாதிகளுடைய பெரும் எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் சாதிக்கு எதிராகத்தான் தமிழகத்தில் வேலை பார்த்தாருங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு, வரலாறுகள் இருக்கு. இந்த வரலாறுகளை எல்லாம் அவங்க சங்க பரிவாரத்துக்காரங்க பின்னுக்கு தள்ளிட்டு தான் பாரதியாரை வந்துட்டு அவங்க உரிமை கொண்டாடுறதுக்கு எடுக்கிறாங்க. அப்ப இந்த வரலாறுகளை எல்லாம் சொல்லி அவங்க கைவசம் ஒப்படைக்கக்கூடாதுங்கிறத திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க செய்ய வேண்டிய வேலை. ஆனா அவங்க வந்து என்னண்டா சங்க பரிவாரங்களுடைய லைனுக்கே போய் பாரதியாரையும் அவங்க பக்கம் தள்ளி விடுறதுக்குள்ள வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பிராமணராக பிராமண குடும்பத்தில் பிறந்த காரணத்தினால அவர் என்ன கொள்கையில் இருந்தார், எதற்காக போராடினார் அப்படிங்கிறது அது எப்பவுமே வரலாறுகளை பதியப்பட்டு இருக்கும். அவங்க உரிமை கொண்டாட முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்க சங்க பரிவாரங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக வந்து இந்தியா முழுவதும் இந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு மோத விடுவாங்க. சில இடங்கள்ல தேவைப்பட்டா சாதிகளையே மோத விடுவாங்க. மணிப்பூர் மாதிரி இடங்கள்ல வந்து மலை மேல் வாழக்கூடிய மக்கள் சமவெளி பகுதியில் வாழக்கூடிய மக்கள்னு மோத விட்டாங்க. இன்னும் அந்த மோதல் பெரிய அளவுல நின்றதாக இல்லை. இப்படி இந்தியா முழுவதும் எப்படி எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் மக்களை மோத விட்டு ரெண்டு பிரிவா வச்சு ஓட்டு வாங்குறதான் அவங்களுடைய இயல்பான அம்சம். இது தமிழ்நாட்டில் வந்து எப்போ இருந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. மண்டைக்காடு கலவரத்தில் 80கள்ல இருந்து இப்போ வரைக்கும் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடர்ந்து பல்வேறு வகையான முயற்சிகளையும் செய்து பார்த்து விட்டார்கள். தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கிளிக் ஆகலை அப்படின்னு சொல்ற அதனுடைய அந்த தொடர்ச்சியில கடைசியான முயற்சி தான் திருப்பரங்குன்றம். கொஞ்ச நாளா வேலை எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போனாங்க முருகன் என்று சொல்லி நெடுக பேசிக்கிட்டு. இப்போ திருப்பரங்குன்றம் மலையில வந்து முஸ்லீம் இந்து கலவரமாக உருவாக்கணுங்கிறதுனால தர்காவா முருகனா அப்படிங்கிறத நிறுத்த பார்த்தாங்க. அதுக்கு சிறுபான்மை மக்கள் முஸ்லீம்கள் யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. ரியாக்ட் பண்ணாதான் இந்த மாதிரி உள்ள சரக்குலாம் எடுபடும். வடக்குல எடுபட்டது காரணம் வடக்குல உள்ள ஆட்களுடைய அறியாமை, அவங்க கல்வி அறிவு இல்லாத ஆட்கள் சீக்கிரமா ரியாக்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் போச்சு. அது இங்கே யாரும் கண்டுக்கறல, இது ஒரு மேட்டரே இல்லைன்னு பேசாம போயிட்டாங்க கடந்து. அதோட அந்த சரக்கும் விற்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ கடைசியா வந்து பெரியாரா பாரதியாரா அப்படிங்கிறத ஒரு மோதலை கொண்டு வந்து நிப்பாட்டி அப்படியாவது பிரிச்சு கிரிச்சு ஒரு இப்போ இன்ஜினியரிங் பண்ணலாமா? அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி பிரிவினை அரசியல் செய்யறதுக்கு சோசியல் இன்ஜினியரிங்னு பேர் வச்சிருக்காங்க. அது உண்மையில சோசியல் டெமாலிஷன், சமூகத்தை இடிக்கிறது, பிரிச்சு விடுறது, குலைக்கிறது, ஒண்ணுமில்லாம செய்யற வேலைக்கு எப்படி இன்ஜினியரிங் பேர்? இன்ஜினியரிங்கிறது கட்டுறது. அப்ப கட்டுறவனுக்கு தான் வைக்க முடியுமா வழியே ஒரு சமூகத்தை குலைப்பவனுக்கு இன்ஜினியரிங் பேர் வச்சுக்கிறப்ப அந்த சோசியல் டெமாலிஷன் வேலையை செய்யறதுக்கு இப்ப பாரதியாரா பெரியார்னு மோத விட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்ப இதற்கு பதில் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, பேசக்கூடிய, எழுதக்கூடிய திராவிட இயக்க இடதுசாரி சிந்தனையாளர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால், அவங்களுடைய இந்த சூழ்ச்சியை புரிந்து கொள்வார்கள் என்றால் அவங்களுக்கு நல்லது, தமிழகத்துக்கு நல்லது.